எல்லோருக்கும் வணக்கம். ததும்புதலின் பெரும் கணம் இந்த கணத்தில் துவங்க இருக்கிறது. மொழிதான் நம் அடையாளம், மொழிதான் நம் வரலாறு. இதுவரை நாம் அடைந்திருப்பதும் இனி நாம் அடையப் போவதும் என யாவும் நமக்கு மொழிதான். தொன்மை மிகு மொழியை வணங்கி வாழ்த்தி நிகழ்வு தொடங்குகிறது. தமிழ்த்தாய் வாழ்த்து. நன்றி. அடுத்ததாக ததும்புதலின் பெரும் கணத்தை ஆகச் சிறந்த பொழுதாக்க நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கும் நிகழ்வு. கவிஞர் சேரன் அவர்கள் ஈழத்து நவீன கவிதையின் முதல்வரான மகாகவியின் மகன். சேரன் தமிழிலும் ஆங்கிலத்திலுமாக பல இதழ்களில் தொடர்ந்து பத்தி எழுதியுள்ளார். அவருடைய ஆங்கில நாடகங்கள் கனடாவிலும் அமெரிக்காவிலும் அரங்கேற்றப்பட்டுள்ளன. கவிதைகளும் பிற படைப்புகளும் ஆங்கிலம், ஜெர்மன், மலையாளம், கன்னடம், சிங்களம் உட்பட இருபது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. What if the rain fails, Canto of war, not by our tears ஆகிய அவருடைய ஆங்கில நாடகங்களை கனடாவின் அசைலம் தியேட்டர் குரூப் தயாரித்து கனடாவிலும் அமெரிக்காவிலும் மேடையேற்றி வருகிறது. இவர் கனடாவின் வின்சர் பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் மானிடவியல் துறையில் பேராசிரியராக இருக்கிறார். கவிஞர் சேரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வணக்கம். கவிஞர் சுகுமாரன் அவர்கள் இலக்கியம், அரசியல் என இரு தளங்களிலும் குறிப்பிடத்தக்க மொழியாக்கங்களை செய்தவர். மலையாள மார்க்சிய எழுத்தாளர் கே. சச்சிதானந்தன் எழுதிய மார்க்சிய அழகியல் ஒரு முன்னுரை அவருடைய மொழியாக்கங்களில் குறிப்பிடத்தக்கது. கேப்ரியேல் மார்க்யூஸின் one hundred of years one hundred years of solitude நாவலை தனிமையின் நூறு ஆண்டுகள் என்னும் பெயரில் ஆங்கிலத்திலிருந்து மொழியாக்கம் செய்திருக்கிறார். சொற்ப பொழுதே ஜீவனம் ஜீவிதம் என்று அறியாமலா கொல்லென்று பூத்து சிரிக்கிறது பொற்கொன்றை, ஒற்றை பருவத்தின் களிப்பு என்று உணராமலா வேர்களில் உறைந்த காலம் வெளிவந்து சிலிர்க்கிறது. சில சமயம் ஒரு நொடிக்குள்ளேயே வாழ்ந்து தீர்வதில்லையா பிறவியின் மொத்த ஆயுள் என்று தத்துவார்த்தமாகவும், உதிர்ந்து கிடக்கும் சருகுகளை புரட்டி புரட்டி காற்று என்ன வாசிக்கிறது மரத்தின் நாட்களை என்று நவீன கவிதையில் புதிய தடங்களை பதித்தவர். கவிஞர், கட்டுரையாளர், நாவலாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், காலச்சுவடு இதழின் பொறுப்பாசிரியர், சிற்பி இலக்கிய விருது, கனடா தமிழ் இலக்கிய தோட்டத்தின் வாழ்நாள் சாதனையா சாதனையாளருக்கான இயல் விருது, கோவை புத்தக திருவிழா வழங்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற பெரும் கவிஞர் சுகுமாரன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
கவிஞர் ஐயப்ப மாதவன் அவர்கள் முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக கவிதைகள் எழுதி கொண்டிருக்கும் கவிஞர் ஐயப்ப மாதவன் இதுவரை பதினைந்து கவிதை நூல்கள் எழுதியிருக்கிறார். ஒரு சிறுகதை நூலொன்றும் தேர்ந்தெடுத்த கவிதை நூலொன்றும் கொண்டு வந்திருக்கிறார். இதுவரை நான்கு குறும்படங்கள் இயக்கியிருக்கிறார். தற்சமயம் திரைப்படத்துறையில் திரைப்படம் இயக்கும் முயற்சியில் இருக்கிறார். கவிஞர் ஐயப்ப மாதவன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கவிஞர் கா. மோகனரங்கன் அவர்கள் கவிதை, கட்டுரை, விமர்சனம், மொழிபெயர்ப்பு ஆகிய தளங்களில் இயங்கி வருபவர். கல்லூரி இறுதி ஆண்டுகளில் எழுதிய கவிதை கணையாழி இதழில் பிரசுரமானதாக குறிப்பிடுகிறார். முதல் கவிதை தொகுப்பு நெடுவழி தனிமை மார்ச் இரண்டாயிரம் ஆண்டு தமிழினி வெளியீடாக வந்துள்ளது. இதுவரை இவருடைய நான்கு கவிதை தொகுப்புகள், இரண்டு கட்டுரை தொகுப்புகள், ஒரு சிறுகதை தொகுப்பு, இரண்டு மொழிபெயர்ப்புகள் வெளியாகியுள்ளன. தேவமகள் அறக்கட்டளை விருது, கவிஞர் ஆத்மானாம் விருது உட்பட பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய கவிஞர் கா. மோகனரங்கம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். கவிஞர் ஸ்டாலின் சரவணன் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியிலிருந்து வந்திருக்கிறார். தற்போது முற்போக்கு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில குழுவில் இருக்கும் செயல்பாட்டாளர், புதுக்கோட்டை சித்தன்னவாசல் இலக்கிய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர், ஆனந்த விகடன், உயிர்மை, உயிரெழுத்து, விகடன் தடம், கணையாழி, குறி போன்ற பல்வேறு இதழ்களில் நவீன கதை கவிதைகளை எழுதி கொண்டிருப்பவர். கவிதைகளின் உரையாடற் பரப்பில் தீவிரமாக தன்னை கரைத்து கொள்ளும் பேராவல் உடையவர். இவரது முதல் தொகுப்பு அகரம் பதிப்பில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளிவந்த தேவதைகளின் வீடு, இரண்டாவது தொகுப்பு உயிர்மையில் ஆரஞ்சு மணக்கும் பசி, ரொட்டிகளை விளைவிப்பவன் இவரது மூன்றாவது தொகுப்பு. சென்ற ஆண்டு கோவை விஜயா பதிப்பகம் வழங்கிய விருது உட்பட பல்வேறு விருதுகளை பெற்ற கவிஞர் ஸ்டாலின் சவர சரவணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் ஆ. கரீம் அவர்கள் கோவையில் வழக்கறிஞராக பணியாற்றுகிறார். இவரின் முதல் சிறுகதை தொகுப்பு தாளிடப்பட்ட கதவுகள் தமிழ் இலக்கிய பரப்பில் பெரும் கவனம் பெற்றது. அகல்யாவுக்கு ஒரு ரொட்டி, சிதார் மரங்களில் இலைகள் பூப்பதில்லை ஆகிய சிறுகதை தொகுப்புகளும் முகாம் எனும் நாவலும் வெளியாகியுள்ளன. கொரோனா காலத்தின் பதிவாக பதினெட்டு எழுத்தாளர்களின் பதினெட்டு கதைகளை இருண்ட கால கதைகள் என்னும் பெயரில் தொகுத்து வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலராக உள்ளார். மனித உரிமை செயல்பாட்டாளராகவும் இயங்கி வருகிறார். உயிர்மை வழங்கிய சுஜாதா விருது, தமுஎகச மாநில விருது, கலை இலக்கிய பெருமன்ற விருது, சௌமா விருது, புதுக்கோட்டை புத்தக கண்காட்சி விருது, நெய்வேலி புத்தக கண்காட்சியின் சிறந்த சிறுகதைக்கான பரிசு என பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கும் கவிஞர் எழுத்தாளர் கரீம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அடுத்து இந்த கணத்தை நமக்கு பரிசளித்திருக்கும் தகவல் தொழில்நுட்பத்தில் இளங்கலை பொறியியல் பட்டதாரியான இவர் கடந்த பதினாறு ஆண்டுகளாக சிங்கப்பூரில் வசித்து வருகிறார். பூர்வீகம் கோயம்புத்தூர் தானுங்க. கவிதைகள், சிறுகதைகள், கட்டுரைகள் எழுதி வரும் இவருக்கு சிங்கப்பூர் புத்தக வாரியம் தேசிய கலைகள் மன்றத்துடன் இணைந்து ஈராண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் போட்டியான தங்கமுனை விருதுகள் கவிதைக்காக இரு முறையும் சிறுகதைக்காக ஒரு முறையும் வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இதழ்களில் இவரது கதைகள் கவிதைகள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. ஞாபக பெருங்களிறு இவரின் முதல் கவிதை தொகுப்பு. இரண்டாவது கவிதை தொகுப்பு தான் இன்றைய நிகழ்வு. அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன் ச. மோகனப்பிரியா அவர்களை. நன்றி அனைவருக்கும். அடுத்த சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு இது. சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்ய மோகனப்பிரியா அவர்களை அழைக்கிறோம். நகரம் இருளின் மீது மிதக்கிறது. ஒளி சிந்தும் நிலவின் கீழ் தனிமையின் மீது அமர்ந்திருக்கிறது அமைதி. மரங்களிலிருந்து மெலிதாய் கேட்கும் காற்றின் பாடல். அவனுக்குள்ளிருந்து எந்த சத்தமும் எழவில்லை. அவன் யாரையும் துன்புறுத்தும் நிலைக்கு போகவில்லை. புத்தனின் காலடியில் தியானத்தின் சுடர். அஸ்தியை கடலில் கரைத்து விட்டேன், இனி கடல்தான் அம்மா என்று எதற்கும் அசைந்து கொடுக்காத புத்தனையும் எல்லோரையும் அசைத்து பார்க்கும் அம்மாவின் மரணத்தையும் ஒரு சேர கவிதையில் நிகழ்த்திய அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய இவர் அனைவரையும் வரவேற்று மகிழவும் மகிழ்விக்கவும் ஐயப்ப மாதவன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். யாழும் கவிதையாகவும் வரவேற்ற ஐயப்ப மாதவன் அவர்களுக்கு மிக்க நன்றி. இது நூல் வெளியீடு நிகழும் கணம். தற்கணம் நாம் காத்திருந்த ததும்புதலின் பெருங்கணம் நூல் வெளியீட்டு நிகழ்வு. இன்று பிறந்த இளம் பசும்புல்லே, கருமேகங்கள் நாளை சூழக்கூடும். அதுவரை எட்டாத வானத்தை தொட்டுக்கொண்டே இரு, அது போதும் அது போதும் என்று நமக்குள் நம்பிக்கையை விதைக்கும் கவிஞர் ச. மோகனப்பிரியாவின் இரண்டாவது கவிதை நூல் வெளியீடு இதோ அந்த கணம். கவிஞர் சுகுமாரன் வெளியிட கவிஞர் சேரன் பெற்றுக்கொள்கிறார்.
சேரை கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி தள்ளிட்டு நடுவில் நின்னுக்கலாம். கொஞ்சம் சேரை பின்னாடி.
எந்த தீப்பெட்டியாலும் எந்த தீப்பெட்டியாலும் எல்லா நெருப்பு பொறிகளாலும் ஏற்றி வைக்கவே முடியாத ஒரு விளக்கை அம்மா கடவுளிடம் கொண்டு சென்றாள். எந்த தீப்பெட்டியாலும் எல்லா நெருப்பு பொறிகளாலும் ஏற்றி வைக்க முடியாத ஒரு விளக்கை அம்மா கடவுளிடம் கொண்டு சென்றாள். அவர் சொன்னார், மகளே, குருதியில் எரியும் கனவுக்கு விளக்கேற்ற வேண்டாம், இறப்பும் நினைவும் ஒளியில் அல்ல அறத்தில் என்று அறத்தை பேசும் கவிஞர் சேரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
மொழி அழகுதான், அதை நீங்கள் மொழிந்த விதம் இன்னும் அழகு. உயரத்தில் இருக்கும் சூரியன் மலை உச்சியில் இருக்கும் பனிக்கட்டியை மட்டுமல்ல, சிறு புல்லின் தலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பனித்துளியின் மீதும் பட்டுத்தான் செல்கிறது. சூரியனாக இருந்தபோதும் இன்று பிறந்த இளம் புல்லின் தலையையும் தடவி கொடுக்கும் மாண்போடு கவிதை எல்லோருக்குமானது என்று சொல்லி எங்களுக்கு நம்பிக்கையை விதைத்திருக்கக்கூடிய கவிஞர் சேரன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக நூல் அறிமுக நிகழ்வு. தோழர் எழுத்தாளர் ஆ கரீம் அவர்கள் கோவை கலவரத்தின் இருண்ட காலங்களுக்குள் தனது எழுத்துக்களின் மூலம் வெளிச்சம் பாய்ச்சியவர். சத்தமாய் ஒலிக்கும் அதிகாரங்களின் குரல்களுக்கு மத்தியில் இவரது சிறுகதைகள் ஒடுக்கப்பட்டவர்களின் குரலை, மறைக்கப்பட்ட வரலாறை ஒரு ஆவணமென முன்னிறுத்துகின்றன. கவிஞர் எழுத்தாளர் ஆ கரீம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நான் எனக்கு மட்டும்தான் கை கால்லாம் நடுங்குதுன்னு நினச்சேன். பல நூறு மேடைகள் கண்ட கரீம் தோழருக்கே நடுங்குதுன்னா எனக்கு நடுங்கிறதுல எந்த சந்தேகமும் இருக்கிறதில்ல. நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த போடியம் இருக்கிறது யாருக்கு நல்லதோ இல்லையோ, இங்கே இருந்து பேசக்கூடியவங்களுக்கு நல்லது. கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய முகம் மட்டும் சிரிச்ச மாதிரி தெரியும், கீழே கையும் காலும் இப்படி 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 நடுங்கிறது உங்கள் யாருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு. கவிதையே எழுதலன்னு பொய் சொன்ன கவிஞர் ஆ கரீம் அவர்களுடைய ஒரு கவிதை, வெட்கத்தில் சினுங்கி ஒரு கை வைத்து முகத்தை மூடினாள். வெட்கத்தில் சினுங்கி ஒரு கை வைத்து முகத்தை மூடினால் கொஞ்சமாய் தெரிந்த மீத முகம் பெருநாளின் அழகிய பிறை என்பது அவருடைய ஒரு நல்ல காதல் கவிதை. ஒரு கவிதையை சிறுகதை போல பேசி காட்சிப்படுத்தி காட்டிய உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். அடுத்ததாக கவிஞர் ஸ்டாலின் சரவணன் அவர்கள் எனக்கு பிடித்த ஒரு கவிதையை சொல்லி அவரை அழைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். என்ன அவசரம்! ஒரு கவிஞன் கடவுளாக மட்டுமல்ல, அவன் தேவைப்படும் போது பிணமாக கூட மாறுவான். ஒரு பிணம் எழுதுவதைப் போல எழுதியிருக்கிறார். என்ன அவசரம், எறும்பு ஓடி விளையாடுவதை நிறுத்தட்டும், பிறகு என்னை புதைக்கலாம் என்று எழுதியிருக்கிறார். இன்னொன்று, நம் எல்லோரும் நினைத்து கொண்டிருப்போம்ல நம்மளை பற்றி ஒரு பிம்பம், அதை உடைப்பதாக, காற்று திறக்காத வரை தனக்கு பின்னால் தான் பெரும் கடல் மறைந்து கொண்டிருப்பதாக எண்ணியிருக்கும் சிறு ஜன்னல் என்று எழுதியிருக்கிறார். ஸ்டாலின் சரவணன் அவர்களை நூல் அறிமுகம் செய்ய அன்போடு அழைக்கிறேன். பார்வையாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அவை அல்ல, மேற்பார்வையாளர்கள் அமைந்து அமர்ந்திருக்கக்கூடிய அவை என்று மீண்டும் நினைவூட்டியதற்கு நன்றி.
சிங்கப்பூரில் கிளை பரப்பினாலும் கவிஞரின் வேர்கள் இந்த நிலத்தில்தான் இருக்கின்றன என்று தொகுப்பை ஆய்வு செய்து பேசிய தோழர் ஸ்டாலின் சரவணனுக்கு நன்றி. அடுத்ததாக நூல் அறிமுகம் செய்ய கா மோகனரங்கன் ஐயா அவர்கள் அழைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பற்றி அவங்களோட கவிதைகளில் எனக்கு பிடிச்ச ஒரு கவிதையை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சர்க்கஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒப்பனை கலைத்து உடைமாற்றிக்கொண்ட கோமாளி தனது தனி அடையாளமான அந்த சிரிப்பை உரித்து ஒரு ஸ்டிக்கர் பொட்டை போல முகம் பார்க்கும் கண்ணாடியின் மூலையில் ஒட்டி வைத்துவிட்டு குழந்தைகள் எதுவும் எதிர்படாத குறுக்கு சாலை வழியே வீட்டிற்கு விரைகிறான் என்று எழுதியிருக்கிறார். இன்னொரு மொழிபெயர்ப்பு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மேடையில் உங்கள் கூட அதை பகிர்ந்துக்கணும். பனி ஓய்வு அப்படிங்கிற தலைப்பில் மலையாள கவிஞர் ராஜீவன் எழுதிய கவிதையை தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. நான் ஒரு கடவுளாக இருந்தால் இன்னொரு கடவுளை படைத்து கடவுளுக்குரிய எனது கடமைகளையெல்லாம் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு ஓய்வாக அமர்ந்து உனது கண்களை உற்று பார்த்தவாறு இருப்பேன் என்று எழுதியிருக்கிறார். கவிஞர் கா மோகனரங்கன் அவர்களை நூல் அறிமுகம் செய்ய அன்போடு அழைக்கிறோம். ஒரு மொழிபெயர்ப்பு கவிதையை சொல்லி கா மோகனரங்கன் ஐயா அவர்கள் மொழிபெயர்த்த ஒரு மொழிபெயர்ப்பு கவிதையை சொல்லி இதை தொடர வேண்டும் என்று நினைக்கிறேன். மைய பிரச்சனை உங்களை பற்றி நீங்கள் மிகவும் உயர்வாக எண்ணிக்கொள்வதோ அல்லது உங்களை பற்றி நீங்கள் மிகவும் தாழ்வாக எண்ணிக்கொள்வதோ அல்ல, மாறாக எப்போதும் உங்களை பற்றியே நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பதுதான் என்று எழுதியிருப்பார் கவிஞர். கவிஞன் இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு தன்னை விடவும் சுற்றி நடப்பவைகளை அதிகம் பார்ப்பவனாக இருக்கிறான். லைலாவை மஜ்னுவின் கண்களால் பார்க்க வேண்டும் என்று சொல்வது எவ்வளவு உண்மை என்பதை இன்று நாம் உணர்ந்து கொண்ட தருணம் இது. கவிதையை கவிதை கண்களில் காண வேண்டும். ஆனால் கவிஞனுக்கும் கவிதைக்கும் தான் எத்தனை கண்கள். ஒரே புத்தகம்தான், மூன்று கவிஞர்களும் பேசிய கோணம் வேறு வேறு திசைகளை நமக்கு காட்டுகின்றன. நமக்கு முன்னால் இருக்கும் திசைகளை போலவேதான் நமக்கு பின்னாலும் ஒரு திசை இருக்கிறது. அதற்கு மரபு என்று பெயர் என்றும் ஒவ்வொரு கவிஞருக்கும் ஒரு தனித்துவமான மொழி வேண்டும் என்றும் வழிகாட்டிய கவிஞருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக ஏற்புரை வழங்குவதற்கும் நன்றியுரை வழங்குவதற்கும் மோகனப்பிரியா அவர்கள் வர வேண்டும். அதற்கு முன்னால் ஒரு இரண்டு நிமிடம் நீங்கள் எனக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் சொல் முக்கியம். நான் எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு போயிருவேன்னு சொன்னாலும் கூட எல்லோருடைய சொற்களையும் நம்மால் அப்படி தட்டிவிட்டு செல்லவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் சொற்களுக்காகத்தான் நாம் ஏங்கி கிடக்கிறோம். சொற்களில்தான் அதிகம் உடைபட்டு போயிருக்கிறோம். நம்ம நம்மளை சுக்கு நூறாக ஆக்குனது எல்லாமும் செயல்களை விடவும் சொற்களாகத்தான் இருக்கின்றன. சொற்கள் தான் நம்மை ஆட்டு வைக்கின்றன, சொற்கள் தான் பரிசாகின்றன, சொற்கள் தான் அன்பை தருகின்றன, கண்ணீரை தருகின்றன. ஒரு விலை உயர்ந்த பரிசு பொருளை நாம் வாங்குவதை விடவும் நம்ம நம்ம அதை அனுபவிப்பதை விடவும் அதை அனுப்பியவரின் ஒரு சொல்லுக்காகத்தான் நாம் காத்திருப்போம், இது உனக்காக அனுப்பப்பட்டது என்று. அப்படி சொற்களை நம்புகிறவள் நான். இந்த தொகுப்பில் நல்ல வேளையாக யாரும் பேசிடாத அந்த ஒரு கவிதை, எனக்கு பிடித்த கவிதையை சொல்லி நான் அவரை அழைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
இடைவெளி என்று ஒரு கவிதை. நம்மிடையே ஒரு சொல் அளவே இடைவெளி. இப்போ எனக்கு சொல்லுக்கு எவ்வளவு இடைவெளினே தெரியல, அது எப்படியான சொல் என்பதும் எனக்கு தெரியல. நம்மிடையே ஒரு சொல் அளவே இடைவெளி. சொல்ல சொல்ல முழுமையடையாத முடிவுறாத காலத்தில் அது பயணிக்கிறது. யார் கூறியது என கண்டறிய முடியாத புகைமூட்டம். மெல்லிய வெளிச்சத்தில் இருவருமே நெருங்க பார்க்கிறோம். முள் கிரீடம் அணிந்து நம்மிடையே அமர்ந்திருக்கிறது அச்சொல் என்று எழுதியிருக்கிறார். சொற்கள் விதைகள் என்று சொல்லுவார்கள். நிச்சயமா விதை இல்லை, ஏன்னா விதை முளைக்கிறதுக்கு கூட நேரம் எடுக்கும், காலம் எடுக்கும், அது அதுக்குன்னு ஒரு காலம் இருக்கும். ஆனால் சொல் அப்படி இல்லை. விழுந்த கணத்திலேயே அது ஒன்றாக நூறாக ஆயிரமாக பெருக்கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அப்படி ஏராளமான சொற்களை இந்த நூலில் தந்திருக்கக்கூடிய கவிஞர் ச. மோகனப்ரியா அவர்களை ஏற்புரையும் நன்றியுரையும் வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இந்த தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை சொல்லி இந்த கூட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். தேடல் என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். இறந்த என் அப்புச்சியோ இருக்கும் உன் ஆத்தாவோ எல்லாமுமாய் இருக்கிறார்கள் ஏதோ ஒரு வாழ்வின் நொடியொன்றில். வெள்ளை முடியும் வெள்ளைக்கார துரையெனவே மின்னும் என் அப்புச்சியின் கண்ணை ஒத்த ஒரு முதியவரினை காண்கிறேன் ஏதோ ஒரு அவசர பொழுதொன்றில். புஷ்பராகக்கல் கம்மலில் மின்னும் சிவந்த குள்ளமான ஆத்தாவின் சாயலில் சீன பாட்டி தமிழ் பேசுகிறாள் வசந்தத்தின் அலைவரிசையில். உணவு கடைகளில் வேண்டுமென்றே வெளியில் அமர்கிறேன். சிதறவிடும் உணவினை எடுக்க என் ஊரில் அம்மாயியோடு நான் பிடித்து விளையாடிய சிட்டுக்குருவிகள் வரக்கூடும் என்ற ஆவலில் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறேன். மூன்று வயதில் தோசை ஊட்டிய அப்பாவின் அப்பாவை பேருந்திலும் ரயிலிலும் கண்ணாடி அணிந்து கூன் விழுந்த வழுக்கை தலையோடு எண்பதுகளை கடந்த கொஞ்சம் மா நிறத்தில் இருக்கும் யாரோ ஒருவரின் முகங்களில் என்று எழுதியிருக்கிறார். உங்களின் தேடல் தொடர் தொடரட்டும், அவை கவிதைகளாக மலரட்டும். வாழ்த்துக்கள் கவிஞருக்கு. இரண்டு அறிவிப்புகளை நான் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறேன். காலச்சுவடு வெளியீடாக வந்திருக்கும் ததும்புதலின் பெருங்கணம் நூல் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் வாங்கி வாசித்து மகிழ்வோம், கவிஞரோடு பேசுவோம். ஏன் கவிதை எழுத வேண்டும் என்று அவர் ஒரு விளக்கம் கொடுத்தார். ஒரு வாசகியாக எனக்கு மிக பிடித்த கவிஞர் போகன் சங்கர் வந்திருக்கிறார். அவருடைய ஒரு கவிதையை நான் சொல்லி ஏன் கவிதைகளை நாம் வாசிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தை, ஏன் நீங்கள் புத்தகத்தை வாங்கி செல்ல வேண்டும் என்று நான் வலியுறுத்துவதின் நோக்கத்தை நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். பெட்ரோல் வங்கியில் வேலை பார்த்த பெண்ணை இன்று டீக்கடையில் சந்தித்தேன். நாள் முழுவதும் நின்று கொண்டிருப்பதன் சிரமம் பற்றி அவள் ஒரு முறை என்னிடம் சொல்லி இருக்கிறாள். அதனால் கால்களில் மெல்ல விம்மி வீங்கும் இரத்த குழாய்கள் கொடுக்கும் வலிக்கு மருத்துவம் கேட்டிருக்கிறாள். வேலையை இப்போது விட்டுவிட்டதாக சொன்னால் கால்வலி காரணமல்ல காதல் என்றும் அவளே சொன்னாள். ஏற்கனவே கல்யாணமான உடன் வேலை பார்த்த ஒருவருடன் காதல் ஏற்பட்டு பிரச்சனையாகிவிட்டது என்றாள். நான் அவனுக்கு கல்யாணமாகியிருந்தது உனக்கு தெரியாதா என்று கேட்டேன். அக்கோப்பையை உருட்டி கொண்டே அவள் தெரியும் என்றாள். ஆனால் அங்கே உட்கார சொல்லி என்னை வற்புறுத்தி கொண்டிருந்தவன் அவன் மட்டும்தான் என்று எழுதியிருப்பார்.
சமீபத்தில் ஒரு துணிக்கடைக்கு போய் இந்த கவிதையை வாசித்த கணத்தில் எனக்கு தோன்றியது, ஏன் நீங்கள் எழுத வேண்டும் என்பதற்கும் ஏன் நாம் வாசிக்க வேண்டும் என்பதற்குமான பதில். அந்த பெண்ணிடம் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், கால் வலிக்குதாமான்னு. அந்த பெண் அப்படி நெகிழ்ந்து போனாள். என்னால் அதை நினச்சி பார்க்கவே முடியலை. இப்படி சக மனிதர்களை நமக்கு அடையாளம் காட்டக்கூடியவர்களாக, வழியை நமக்கு உணர்த்தக்கூடியவர்களாக கவிஞர்கள் இருக்கிறார்கள். எனவே எல்லோரும் இந்த தொகுப்பை வாங்கி சென்று வாசித்துவிட்டு கவிஞரோடு பேசுங்கள். ஒரு இலக்கிய கூட்டம் மிக நேர்த்தியாக தொடங்கி மிக சரியான நேரத்தில் முடிவடைந்திருக்கிறதுங்கிறது நான் பார்த்த கூட்டங்களில் இது சொல்ல வேண்டிய ஒரு செய்தி. ஒத்துழைத்த அத்தனை பெருமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லோரும் உணவு உண்டுவிட்டு புத்தகத்தை தவறாமல் வாங்கி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல புத்தக வெளியீட்டில் இன்று கவிதைக்காகவே செலவழித்திருக்கிறோம். முழுக்க முழுக்க கவிதைகளையே கேட்டிருக்கோம், கவிதைகளையே பேசியிருக்கோம். இதை விட வேறு என்ன வேண்டும் இந்த நாளுக்கு? இந்த மாதம் இப்படி தொடங்கி இருக்கிறது. இது பேரிடர் காலம் அல்ல, இது ஒரு நல்ல பேரிடர் மாதம் என்று சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல மாதமாக தொடங்கி வைத்த மோகனப்பிரியாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.